Hello friends, welcome to Sai Kiruba's Kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், பிஸிபேளாபாத். சரி வாங்க, சூப்பராக இந்த பிஸிபேளாபாத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பிஸிபேளாபாத் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப்பு அரிசி, கால் கப்பு துவரம்பருப்பு, கால் கப்பு பாசிப்பருப்பு, கால் கப்பு மைசூர் பருப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊறட்டும். இந்த பக்கம் ஒரு மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ண வேண்டாம், ஆன் பண்ண வேண்டாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு சின்ன துண்டு சுருள்பட்டை, ஒரு மராட்டி மொக்கு, ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு ஜாதிபத்திரி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம், அரை ஸ்பூன் கருப்பு எள், பத்து நீட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து இப்போ இது எல்லாம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்லோவில் வச்சு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி ட்ரையாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு கூடவே ரெண்டு ஸ்பூன் துருவி எடுத்த தேங்காய் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து வதக்கி விட்டு கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டு இப்போ இதை நாம் இறக்கி ஆற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டது போதும். இது ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜார் இல்லாட்டி ஒரு பிளெண்டரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி பவுட்ரு பண்ணிக்கலாம். இதில் நாம் எண்ணெய் சேர்த்து வதக்காதால இது கொஞ்சம் நாள் படவும் வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த அளவுக்கு நைஸாக இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சுருவோம். இந்த பக்கம் அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. அரிசி பருப்பெல்லாம் தண்ணி நல்லா வடித்து எடுத்துட்டு நாம் இதை ஒரு பவுல் அளந்து எடுத்துக்கலாம். ஒரு பவுலுக்கு நாலு பவுல் தண்ணி சேர்த்தாச்சு. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து அரை கப்பு பீன்ஸு, அரை கப்பு கேரட்டு. இது வந்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கோங்க. கால் கப்பு முள்ளங்கி கட் பண்ணது, கால் கப்பு உருளைக்கிழங்கு, அரை கப்பு பச்சை பட்டாணி, உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நம்ம எவ்வளோ உப்பு சேர்க்குறோன்னு பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துருவோம். இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ ஒரு கடாயோ இல்லாட்டி ஒரு பாத்திரமோ சூடு பண்ணி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து கூடவே அஞ்சு பல் பூண்டு தோல் உரித்து நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதை லைட்டாக வதக்கி விட்டுருவோம். ரொம்ப டீப்பாலாம் வதங்க வேண்டாம். முக்கால் கப்பு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ கூடவே ஒரு பத்து பீஸ் முருங்கைக்காய் சேர்த்து அதையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம பொடிச்செடுத்த அந்த பிஸிபேளாபாத் பவுட்ரு சேர்த்து அந்த பொடி அத்தனையும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் சமயத்தில் சேர்த்திங்கனாக்கா காரம் அதிகமாகிடும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு நல்லா அந்த முருங்கைக்காய் வேகிறதுக்கு விட்டுடலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டு இதை மூடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். இந்த முருங்கைக்காவை நம்ம குக்கர்லேயே சேர்த்துருக்கலாம். ஆனால் நம்ம அதை குழச்சி எடுக்கும்போது அந்த முருங்கைக்காய் குச்செல்லாம் நடு நடுவே வந்து சாப்பிடும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இந்த முருங்கைக்காவை தனியாக வேக வைக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அது கால் கப்பு புளி தண்ணி ஆகிற அளவுக்கு கரைச்சி எடுத்து அதையும் சேர்த்தாச்சு. கூடவே ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்த்து அதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி வர விட்டுடலாம். இந்த புளியோட பச்சை வாசனை போகட்டும். இதை பாருங்கள், நல்லாவே கொதித்து வந்திருக்கு. இப்போ இதை கலந்துட்டு அப்படியே தனியாக வச்சுருவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. இதை லைட்டாக எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே குழைக்க வேண்டாம். நம்ம அந்த பக்கமாக அந்த முருங்கைக்காய் சாம்பார் ரெடியாக இருக்குது. இந்த சாம்பார் தான் சொல்லணும், வேறு என்னன்னு சொல்கிறது தெரியல. இப்போ இதை எடுத்து நம்ம அடுப்பில் ஏற்றிட்டு அதில் இந்த முருங்கைக்காய் சாம்பாரையும் சேர்த்து இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஈவனாக கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு பச்சரிசி யூஸ் பண்ணாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ன ஒன்று, அது மிக்ஸ் பண்ண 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 அதுக்கு வந்து அதிகமாக சாம்பார் தேவைப்படும். இதுக்கு புழுங்கலரிசி கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதில் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு முந்திரி சேர்த்து நல்ல ஒரு பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்து இப்போ இதை நம்ம தனியாக வச்சுருவோம். இதுலேயே நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு இது ரெண்டும் நல்லா சூடான பிறகு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து இது ரெண்டுத்தையும் நல்லா பொரிய விட்டுருவோம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். நாலு சின்ன நீட்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். உளுத்தம்பருப்பு வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்றோம். கடுகு முன்னாடியே சேர்க்கக்கூடாது. கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டு ஒரு முறை நல்லா எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு குலுக்கு குலுக்கிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க அந்த பிசிபேளாபாத்தில் இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். தாளிப்பை சேர்த்து கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை சேர்த்து வறுத்து வச்சுருக்க முந்திரியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்தாக்கா நம்ம எல்லாரோட ஃபேவரட் பிஸிபேளாபாத் நல்ல தள தளன்னு நல்ல வாசனையாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாம்பார் சாதத்துக்கும் இந்த பிசிபேளாபாத்துக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் எதுவும் தெரியல. நம்ம அதில் சேர்த்துருக்க அந்த பட்டை, இந்த கிராம்பு, இந்த ஜாதி பத்திரி இதெல்லாம் வந்து துளி கூட வாசனையே கிடையாது. நம்ம சாம்பார் சாதம் மாதிரியே தான் இருக்குது.
பசங்களுக்கு இந்த சாக்கில் இந்த மாதிரி காய்கறி சேர்த்து தரும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக இந்த குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பருப்பு சேர்த்த சாதம் நல்லா குழஞ்சிருந்தால் ரொம்பவே பிடிக்கும். இன்னமும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் கூட மேலே விட்டுக்கலாம். கூட அப்பளம் இல்லாட்டி இந்த மசாலா கார்ன் சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நீங்களும் இந்த பிஸிபேளாபாத்தை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.